ஸோ இப்போ நீங்கள் பார்க்கறது ஏர் ஃபில்ட்ரு மாருதி 800 5 ஸ்பீடோடது. பழசு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள், புதுசு எப்படி இருக்குதுங்கிறதையும் பாருங்கள். பக்கமாங்க, க்ளோஸ் வாங்க. ஸோ இதை ஏர் பிடிச்சி நிறையா பேர் போடுவாங்க, அதை பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. ஒவ்வொரு ஆயில் சர்வீஸ் ஒர்க்காகவும் என்ன பண்ணுறீங்க, புதுசாக இது பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், 160 ரூபா தான். இங்கே காட்டுங்க தலைவரே, இங்கே க்ளோஸ் வாங்க, கரெக்டாக கீழே இது பண்ணி காட்டுங்க. ஸோ இந்த இடத்துல வரும் இந்த ஏர் ஃபில்டருடைய பாடியோடு சேர்ந்து இதில் ஃபிட்டாக இருக்கும். ஸோ தயவு செய்து மாட்டையில் புதுசாக மாற்றிருங்க. நம்மளுக்கு எப்படி சளி பிடிச்சா மூக்கடைப்பு வந்துருச்சுன்னா சிரமப்படுவோமோ, சுவாசிக்கிறதுக்கு நம்மளுடைய டோட்டல் இயக்கம் கஷ்டப்படுமோ, அதே மாதிரி தான் இந்த இன்ஜினுக்கும். ஸோ தயவு செய்து புதுசாக மாற்றிருங்க. ஏர் பிடிச்சி நிறையா பேர் போடுவாங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை. சரிங்களா? தயவு செய்து இதை பயன்படுத்த வேண்டாம், போட்டுடலாம். இதை நம்ம இப்போ புதுசு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ரேடியேட்ரு பாயில் ஆகிறத அரெஸ்ட் பண்ணது பார்த்துருப்பீங்க. இப்போ ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம். அதோட ஆயில் ஃபில்டரும் இந்த ஏர் ஃபில்டரும் மாத்திரம். இதை முடிச்சுட்டு அடுத்து பிரேக்கும் கையோட பார்க்குறோம். ஏன்னா நம்ம செகண்ட் ஹேண்ட் ஆப் எடுத்துருக்கிற வண்டி, இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது பிடிக்கிறது மட்டும் நம்ம மிதித்து பார்த்துட்டு மட்டும் இது பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து பழைய மாடல் வண்டிகள்ங்கிறனால இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும், அதோடைய மாஸ் சிலிண்டரு, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வீல் சிலிண்டரு, ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேடு எல்லாத்தையும் செக் பண்ணுறோம். ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்த பதிவில் அதையும் காட்டுறேன். ஜெம்சி மெக்கானிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது யாருக்கு மெக்கானிக் வேலை செய்யறதுக்கில்ல, எனக்கு நான் செஞ்சுக்கிறேன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன் அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்கள்.